அனைவருக்கும் வணக்கம். திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க ஹேனா ஹெஸ்தர் மேம் அவங்களுக்கு தான் இன்றைக்கி வந்து பிறந்த நாள். அவங்களோட அம்மா தான் ராணி மேம், ஜான்சி ராணி. அவங்க தான் நம்மளோட சப்ஸ்கிரைபர். அவங்க தான் நமக்கு இன்றைக்கி டொனேட் பண்ணியிருந்தாங்க. ஹேனா ஹெஸ்தர் டார்லிங் அவங்க பேர். அவங்கள அனைவரும் வாழ்த்துங்க. அவங்களோட சார்பாக தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கும் தெருவில் இருக்கவங்களுக்கும் பிஸ்கட் எல்லாம் உணவுலாம் கொடுத்தோம். தெருவில் இருக்கவங்களுக்கு பிஸ்கட் உணவு கொடுத்ததை வீடியோ எடுக்க முடியல, ஃபோன் சார்ஜ் இல்லை. இவங்களுக்கு கொடுத்ததை வீடியோ எடுத்தோம். தயவு செஞ்சு வாழ்த்துங்க. உங்களோட ஒரு ஒரு ஆசீர்வாதங்களும் நம்மளோட சப்ஸ்கிரைபர், நமக்கு டொனேட் பண்ணுறவங்க, இவங்களுக்கு உணவு அளிக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்த்துங்க. முடிஞ்சால் உங்கள் வீட்டில் விசேஷ நாள் அன்னைக்கு நம்மக்கிட்ட இருக்கிற 43 வாயில்லா ஜீவன்களுக்கும் உணவளிக்க உதவி செய்யலாம். ஒரு சில சமயங்களில் 40 ஜீவன்கள்னு சொல்கிறோம். அது என்ன காரணம்னா 40 40ன்னு நம்ம இங்கே மெமரி பண்ணி அது தன்னை அறியாமல் வந்துடுது. ஆனால் இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது 43 வாயில்லா ஜீவன்கள் நம்ம காப்பகத்தில் நம்மளோட ஆதரவை தேடி நம்மளோட அடைக்கலத்தை தேடி இருக்காங்க. இவங்களை பாதுகாக்கிறது நம்மளோட கடமை. நன்றி.